மக்களே அங்கே பாருங்க. ஐயோ பறந்துருச்சு கரெக்ட் டைமில். ஸோ எவ்வளோ நேரம் கூட தான் உக்காந்துருந்தாப்புல.
வா வா வா, மேலே உட்கார். எள்ளுக்களை கொத்திராத.
வா ப்ரோ போதும், நெக்ஸ்ட்டுக்கு போகலாம்.
சத்தியமாக அந்த ஒரு கிளி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்தேன்.
என்ன ப்ரோ
அதெல்லாம் காலியா? வா
என்கிட்ட வா.
நண்பங்கிட்ட போ.
ஓ பையன் பாருங்க எப்படி பார்க்குறான். ஏன் எங்கே ஏறுற ப்ரோ?
அப்படியே இரு, அப்படியே இரு. ஓகே,
இதில் எடு ப்ரோ ஒரு வீடியோ. அப்படியே இருக்கு.
வேற மாதிரி.
கடிக்குது ப்ரோ.
இங்க பாருங்க, என் ப்ரோ விதை கொடுக்குறாரு எல்லாம். அப்படி கை காமி, கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு, ஒன்றும் பண்ணாது. கை நீட்டு ப்ரோ, கை காமி ப்ரோ. ஓகே, கை காமிச்சுன்னா கையில் வந்து உட்காந்துக்கோ. கை நீட்டு, கை நீட்டு, நீட்டு, பயப்படாத, ஒன்றும் பண்ணாது. வா.
ப்ரோ எடுத்தியா?
அதான் ஓகே ஓகே, ஓடிட்டு தான் இருக்கு, நான் கவனிக்கல.
போயிருந்தா இருக்கா?
கயிறு கடிக்குது பாரு.
கடிக்குது ப்ரோ. என்ன ப்ரோ? ஓகே வா ப்ரோ.
வா
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒட்டகம்.
ஒட்டக்கு எப்படி ப்ரோ?
இந்த சைடா? சாரி ப்ரோ, தெரில ப்ரோ, புதுசு.
சரி சரி ஓகே
ஏய் இதை பாருங்க, ஈமு கோழி.
ப்ரோ. அந்த கிளி வேறு கொத்திடுச்சு ப்ரோ. கையில் வர ஒரு கடி கட்டிடுச்சு.
இது குட்டீஸ்ன்னு நினைக்கிறேன், ஆனா பெண்ணான்னு தெரில.
ம்
போவோம் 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 போவோம்.
ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், நீங்கன்றீங்க.
ப்ரோ ஆடு பாரு ப்ரோ, அங்கே எவ்வளோ பெருசு இருக்குது. இதோ மேய்ஞ்சு நிற்குது. இதெல்லாம் நம்மளுக்கு காமிக்கவே இல்லையே. குதிரை, ஒட்டகம்.
மேலே ஏறி உட்காட்டுமா?
உயிரோட இருந்தீங்கன்னா உட்காருங்க.
வச்சா போகுது.
அது அவ்வளோ பெரிய விஷயமா ப்ரோ? ம் ஆனால் சின்னசு தானா குதிரை ப்ரோ. கடிச்சு புது ப்ரோ.
ப்ரோ வாங்க, பயப்படாத வா. எது பில்லு கூட இல்லையே. ப்ரோ
நல்லா சாப்பிடாது ப்ரோ. அது சாப்பிடுதா?
சாப்பிடுங்க. நான் கையில் தான் கொடுப்பேன், நீ ஏன் எடுத்துன்னு போற? கையில்
நீ கொடுத்த உடனே இன்னொன்று வருது பாரு ப்ரோ.
வா, நீ வாடி. உங்ககிட்ட சண்டை போடுறது பரவாயில்லையா?
அது சண்டை போட விட்ட. ஆ ஏன் ப்ரோ சண்டை போட விட்ற?
அதானே
ஏன் தண்ணி வரல?
நான் தரேன்.
உன்னை இழுத்து போட்டு கடிச்சிரு போகுது. ஒரே ஒரு கேமல் தான் இருக்கு. வா ப்ரோ நெக்ஸ்ட்டு.
ம்
கலந்துக்குது பாரு ப்ரோ.
கலதை
கத்து ப்ரோ.
வா,
என்ன ப்ரோ சவுண்ட் அது?
பிஜிஎம் கொடுக்குது.
ப்ரோ எட்டி கிட்டி உதை
வா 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 வா. ம்
ப்ரோ, கடிச்சிரும் ப்ரோ.
ப்ரோ ஒன்றும் பண்ணாது ப்ரோ. அதெல்லாம்
சரி கை விடு ப்ரோ, உள்ள விடு ப்ரோ. உள்ள
உள்ளதான் ப்ரோ வச்சுருக்கிறேன்.
சவுண்டு போட்டிருந்ததே ஆஃப் பண்ணி விட்ட. ஆ ஓ பல்லு பார்த்தியா?
ஆ எப்படி கடிக்கிறதுன்னு கம்பி கடிச்சு காமிக்குது. நீ வரையா? சரி வா.
கொஞ்சம் குதிரை கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இங்கே கூட ஓட்டின்னு போகலாம்னு நினைக்கிறேன்.
ம் ப்ரோ
எனக்கு அந்த கிளியை விட்டு மனுஷன் வரல, விட்டுட்டு வரதுக்கு போய் ஒன்று வாங்கிட்டு வந்துடலாமா?
போ ப்ரோ, அங்கேயே படுத்துன்னு கிட ப்ரோ, தரமாட்டாங்க. இப்படி போனால் எக்ஸிட்டு,
அப்படியா? போயிட்டா
நம்ம எக்ஸிட் போகக்கூடாது, முந்நூறுரூபா வேஸ்ட்டாக போயிருமே.
சரி வாங்க, இன்னொரு ஒன்று இதில் போயிட்டு தூந்துட்டேன்.
இதுலேயே நட ப்ரோ,
நான் விட மாட்டேன். ஒரு நாள் குழுனா கூட சுத்தங்க
போர் அடிக்கும் ப்ரோ, ஒரு டைம் தான்.
போகலாம். போர்லாம் அடிக்கல எனக்கு ஒன்றும் பெருசாலாம்.
கைஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா பண்டோரா பார்க் வந்து பார்த்து முடிச்சிட்டோம், விசிட் பண்ணிட்டோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முந்நூறுரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம கிளம்புறோம். ஸோ பண்டோரா விட்டு கிளம்புறோம் நாங்கள். ஸோ நண்பரும் வந்துட்டார். போகலாமா ப்ரோ?